உங்களை வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிற வீடியோ Part 18. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்பர் 3.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்க உங்களை வண்டி கிடைக்குமாடா?
நம்பர் 2.
என்னையும் அடிச்சிட்டீல, இந்த நிமிஷம் நான் வீட்டை விட்டு போனேன்.
எனக்கு சம்பளம் வந்துருச்சு.
ரெண்டு பக்கெட் பிரியாணி ஆர்டர் போடு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நம்பர் 1.
ஏ ஹாய், உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா?
இருந்தா, இப்போ மேரேஜ் ஆயிருச்சு.
ஓ, ஸோ சேட். உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டமாக தான் இருக்கு, என்ன பண்ணுறது?
ஓ சரி, எப்போ பிரேக்கப் ஆச்சு?
பிரேக்கப் ஆச்சா? நான் அவ்வளோதானே மேரேஜே பண்ணேன்.